ஆதாரம் ஷாஹித் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான். இத்தனை என்ன, அல்லாஹ்வை யாராவது பார்த்திருக்கிறதுண்டா? அல்லாஹ்வை யாராவது பார்த்ததுண்டா? பார்த்ததில்லை. ஆனா நம்பி இருக்கிறோம். ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நாங்க ஈமான் கொண்டு இருக்கிறோம். அந்த ரப்புல் ஆலமீன் இருக்கிறான் என்பதற்கு என்ன ஆதாரம் என்றால், யார் ஷாஹிது என்றால் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் சாட்சியாளர். அல்லாஹ்வை பார்த்தவர்கள், மிஅராஜிலே இறைவனை கண் கொண்டு பார்த்தார்கள். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு ஆதாரம் அவர்கள் தான். அதனால் தான் அல்லாஹ் சொன்னான், யா அய்யுஹன் நபி இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரா வ தாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜம் முனீரா. இந்த இடத்துல இறைவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சிராஜம் முனீரா என்று புகழ்கிறான். சிராஜம் முனீரா என்றால் என்ன? ஒளி சிந்தும் மணி விளக்கு என்று பொருள்படும். அப்படி என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் விளக்கு, ஒளி சிந்தக்கூடியவர்கள், ஒளி கொடுக்கக்கூடியவர்கள் என்று ஒரு கருத்து உண்டு. சிராஜுக்கு இன்னொரு
ரசூலுல்லாஹ் தனியா போறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் மேல போயிட்டார்கள். அல்லாஹ் கிட்ட கூப்பிட்டு ரசூலுல்லாஹ்வோட பேசுறாங்க. அன்றைக்கும் ஆயிஷா நாய் ரசூலுல்லாஹ்ட்ட தைரியமா கேள்வி கேட்கிற அவங்க மனைவி நிப்பாட்டி கேள்வி கேட்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, யா நபி அல்லாஹ், யா ரசூலல்லாஹ். அந்த சம்பாஷணையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வை பார்த்தீங்களா? அல்லாஹ் எப்படி இருந்தான் சொல்லுங்க யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வை பார்த்தீங்களா யா ரசூலல்லாஹ்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷா, நான் அல்லாஹ்வை பார்க்கவில்லை ஆயிஷா. ஓ நூறுன், அவன் ஒளிமயமானவன், நான் அல்லாஹ் மீதானே அவனை பார்க்க, அவன் என்னோடு பேசினான் ஆயிஷா. இந்த நிமிடம் வரைக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்த்தது இல்லை. இந்த நிமிடம் வரைக்கும் எந்த நபியும் அல்லாஹ்வை பார்த்தது இல்லை. இந்த நிமிடம் வரைக்கும் ஆதம் நபி அல்லாஹ்வை பார்த்ததில்லை. இந்த நிமிடம் வரைக்கும் இப்லீஸ் அல்லாஹ்வை பார்த்ததில்லை. இந்த நிமிடம் வரைக்கும் எந்த ஜின்னும் அல்லாஹ்வை பார்த்ததில்லை. ஃபர்ஸ்ட் சான்ஸ் அல்லாஹ்வை பார்ப்பதற்கு ஜன்னாவிலே கிடைக்க போகிறது. அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இது எல்லா பாவங்களிலிருந்து தப்பி பொழைச்சு ஜன்னாக்குள் நுழைந்தால் அந்த வாழ்க்கை வேறு, அதில் உள்ள ஆகப்பெரிய இன்பத்தை அடைய போகிறோம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அதை நசீபாக்க.